அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு நெஞ்சங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் 11. தரையில் விழுந்தவளின் அருகே வந்து மண்டியிட்ட தேவி, இதோ பார் ஜான்சி, முட்டாள்தனமாக டயலாக் பேசி எங்களை கோபப்படுத்தாதே. பணக்காரி ஏழையை கல்யாணம் செய்கிறது எல்லாம் சினிமாவுக்கு தான் சரியாக வரும். நிஜத்தில் நம்ம சம அந்தஸ்து உள்ளவங்களே கல்யாணம் செய்து 4 மாதம் ஒத்துமையாக வாழ முடியாமல் விவகாரத்தை கேட்டு கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. இந்த லட்சணத்தில் ஒன்றும் இல்லாதவனை மேரேஜ் பண்ணி உன்னால் ஒரு மாதம் அவன் கூட வாழ முடியுமா? அதுக்கு நீ சம்மதித்தாலும் என் அக்கா ஒரு பிளாட்ஃபாரம் கூட குடும்பம் நடத்த நான் சம்மதிக்க மாட்டேன். இறுக்கமான முகத்துடன் இறுகி போன வார்த்தைகளாக இரக்கமின்றி கொட்டினாள். ப்ளீஸ் தேவி, காலேஜில் படிக்கிறவ, 4 ஃப்ரெண்ட்ஸு கூட பழகுறவ, இது போல் பிற்போக்கு சிந்தனையாக பேசலாமா? அவர் நல்லவர் தேவி, அவர்கிட்ட பேசி பார்த்தானா உனக்கும் பிடிக்கும் கெஞ்சினாள் ஜான்சி. முட்டாள் முட்டாள் அடி முட்டாள்டி நீ. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்ட்ஸ் பார்த்துருக்கியா? எல்லாரும் தமிழ்நாட்டில் டாப் போஸ்டில் இருக்கிறவங்களோட சன்ஸும் டாட்டர்ஸும் தான். என்னை விட ஒரு படி குறைஞ்சவன் ஆனாலும் அவனை நான் வைக்கும் இடமே வேறு. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு எவ்வளவு லவ் ப்ரொப்போசல் வந்திருக்கு தெரியுமா? ஒருத்தனை கூட நான் அக்செப்ட் பண்ணது கிடையாது. ஏன்னா எனக்கு புருஷனாக வர்றவன் மிகப்பெரிய மில்லியனராக இருக்கணும். இதை பார், என்னோட கொள்கைக்கும் உனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இப்போவும் ஒன்றும் குடிமுழுகி போயிடலை. யாருக்கும் தெரியாத விஷயம் தெரியாமலே போகட்டும். கழுத்தில் கிடக்கும் கயிறை கழட்டி வீசிட்டு டேடி சொல்கிறவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு. கர்வமான தனது உரையை முடித்து கொண்டு சோபாவில் போய் அமர்ந்து ஜான்சியின் நடவடிக்கைக்காக காத்திருந்தாள். அவ தான் எதுவுமே வேணான்னு சொல்கிறாளே, விட்டுடுங்களேன், அவன் புருஷன்கிட்டயே போய் சேரட்டும் என்று பெரிய மகளுக்காக கஸ்தூரி பரிந்து பேசவும், புருஷனா பணம் இல்லாதவன் மனுஷனே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன், நீ என்னடானா புருஷன்னு சொல்கிறியே மம்மி, தேவி நக்கலாக கூறினாள். தாயும் மகளும் செய்வது அறியாது அழுது கொண்டு இருக்க தனது அறைக்குள் சென்றிருந்த நல்லு திரும்பி வரும்போது அவரது கையில் கைத்துப்பாக்கி முளைத்திருந்தது. தரையில் கிடந்தவர்களின் அருகில் வந்து மனைவியின் கூந்தலை பற்றி தூக்கி நிறுத்தியவர் அவள் நெற்றி பொட்டில் துப்பாக்கியின் முனையை வைத்து, நான் 10 எண்றதுக்குள்ள கழுத்தில் இருக்கிறதை கழட்டி வீசிடு, இல்லைன்னா உன் அம்மாவை சுட்டுடுவேன் என்று ஒரு மூன்றாம் தர சினிமா வில்லனை போல் தனது மனைவியின் உயிரை பணயம் வைத்து மகளை மிரட்டினார் நல்லு. மிரண்டு போய் நின்றிருந்த தாயை பார்த்த ஜான்சி கதறி அழ தேவி தனது கைகளை தட்டி, சபாஸ் டேடி சபாஸ், குடும்ப பெருமையை மறந்த இவங்களுக்கு இப்படித்தான் பனிஷ் பண்ணணும் என்றாள். நல்லு வில்லனாக மாறி 1 2 என எண்ண ஆரம்பிக்க தகப்பனின் கால்களை பிடித்து கொண்டு தனது கண்ணீரால் கழுவினாள் ஜான்சி. ஜானுமா, நான் செத்தாலும் பரவாயில்ல, தாலியை கழட்டாதே என்ற தாயின் கண்ணீர் குரலை ஜான்சியின் கழுத்தில் கிடந்த சேதுவின் தாலியை கழட்ட வைத்தது. இறுதியாக தங்கையை ஒரு பார்த்து, நீ சொன்னா அப்பா கேப்பார் தேவி, தயவு செய்து வேணான்னு சொல்லுடி என்று கெஞ்சி பார்த்தாள். ஒய்யாரமாக சோபாவில் அமர்ந்திருந்த தேவி நெவர் என்று கைகளை விரிக்க ஒரு பெரும் கதறலோடு தனது கழுத்தில் கிடந்த திருமாங்கல்யத்தை கழட்டினாள் ஜான்சி. கழட்டிய மாங்கல்யத்தை மார்போடு அணைத்து கொண்டு கதறியவளிடமிருந்து அதை பிடுங்கிய நல்லு மனைவியை மகள் மீது தள்ளி, இரண்டு பேரும் ரூமுக்குள்ளே போய் முடங்குங்க, வெளியே விஷயம் தெரிஞ்சாலோ இந்த வீட்டு வாசப்படியை தாண்டினாலோ இரண்டு பேரும் பொணந்தான் என்று எச்சரிக்கை செய்தவர் தனது மொபைலை எடுத்து யாருக்கோ கால் செய்தார். அடுத்த சில மணி நேரத்தில் சொந்த வீட்டிலேயே ஜான்சியும் கஸ்தூரியும் சிறை வைக்கப்பட்டனர். அறையின் காவலுக்கு இரண்டு தடியன்கள், வீட்டைச் சுற்றிலும் ஆட்கள் நிறுத்தி வைத்தனர். நாய்கள் அவிழ்த்து விடப்பட்டது. உண்ணாமல் சுருண்டு கிடந்த மகளின் அருகே கண்ணீரோடு அமர்ந்திருந்த கஸ்தூரியும் கீழறைக்கு வரவழைக்கப்பட்டாள். தனிமைப்படுத்தப்பட்ட ஜான்சிக்கு கண்ணீரே துணையானது. மறுநாள் காலை ஊட்டிக்கு புறப்பட்ட தேவி நல்லுவை அவரது அறையில் சந்தித்தாள். யோசனையுடன் அமர்ந்திருந்தவர், கிளம்பிட்டியா பாப்பா என்று கேட்க உம் என்றவள் அவர் எதிரே அமர்ந்து அந்த கயிற்றை கழட்டி கொடுத்ததும், வேலை முடிஞ்சதுன்னு அப்படியே விட்டுடாதீங்க டேடி, இனிதான் ஜாக்கிரதையா இருக்கணும். அத்தை கிட்ட பேசி சீக்கிரமே மேரேஜுக்கு ஏற்பாடு செய்யுங்க. அதை விட முக்கியம் ஜான்சியை கவனமாக கண்காணிக்கணும் என்று சொல்லவும், ஆமாம் பாப்பா, இனி தாமதிக்க கூடாது என்றார் நல்லு. அது மட்டும் இல்லை டேடி, முதலாளி வீட்டிலேயே கை வைக்க நினைச்ச அவனுங்களையும் சும்மா விடக்கூடாது. சீக்கிரமாக ஏதாவது பண்ணுங்க டேடி. ராஸ்கல் வாயை திறந்து பேசக்கூடாது என பற்களை கடித்தபடி கடுமையாக கூறினார். அன்னைக்கு உனக்கு சொன்னதான் பாப்பா, அடிக்கணும், அடித்தது யாருன்னு தெரியாத மாதிரி அடிக்கணும். நீ எதையும் யோசிக்காம போ பாப்பா, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன். நீ ஏமாற மாட்டேன் இந்த நல்லு என்று உறுதி அளித்தவரின் தோளில் கை போட்ட தேவி, வெரி குட் டேடி, நான் ஊட்டியிலிருந்து திரும்பி வரும்போது நல்ல நியூஸாக வரணும் என்று கூறிவிட்டு வெளியே வந்தாள். மாடியில் சகோதரியின் அறைக்கு வந்தவள் கட்டிலில் சுருண்டு கிடந்தவளின் அருகே அமர்ந்து, எல்லாத்தையும் மறந்துட்டு டேடி சொல்கிறவனை கல்யாணம் செய்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற வழியே பாரு. இப்போ நாங்கள் சொல்கிறது கசப்பாகத்தானே இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் உன் வாழ்க்கையை சரி பண்ணதை நினச்சி சந்தோஷப்படுவ ஜான்சி என்று பேசியவளை நிமிர்ந்து பார்த்த ஜான்சி, எதிரி சந்தோஷம், நீயும் ஒரு பொண்ணா என்று ஆத்திரமாக பேசியவள் வேகமாக எழுந்து அமர்ந்து, பிச்சைக்காரன் தட்டின தாலி என் கழுத்தில் இருக்கக்கூடாதுன்னு மிரட்டி கலட்ட வச்சிட்டியே, இதே போல ஒரு பிச்சைக்காரனோட தாலிக்காக நீ பிச்சைக்காரி மாதிரி கண்ணீரோடு அவன் பின்னாடி அலையும் காலமும் வரும் தேவி, என் பாவம் உன்னை சும்மா விடாதடி ஆத்திரமாக கத்தியவளை கண்டு ஏளனமாக சிரித்தாள் தேவி. அதிகமாக அடி வாங்கினதில் பைத்தியம் பிடிச்சிருக்கா ஜான்சி, எந்த ஜென்மத்திலும் நடக்காததை பற்றி பேசாதே என்று கூறிவிட்டு அலட்சிய நடையுடன் அறையை விட்டு வெளியே வந்தாள்.
தனது தாலி பறிக்கப்பட்ட ஆத்திரத்தில் ஜான்சி தனது தங்கைக்கு இட்டது சாபமா லாபமா என்று விதிதான் முடிவு செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட 5 நாட்கள் ஆகியும் ஜான்சியிடமிருந்து எந்தவித மெசேஜும் வராமல் தவிப்புடன் காத்திருந்தான் சேது. தனது காதல் மனைவிக்கு நேர்ந்த துயரம் தெரியாமல் தங்கை வந்திருப்பதால் அவளால் தொடர்பு கொள்ள முடியவில்லை போலிருக்கு என்று தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டு அவளுடைய நினைப்பில் கனவில் காதல் செய்தான். அவர்களுக்குள் தாம்பத்தியம் நடந்தது 4 நாட்களே என்றாலும் அதன் முழுமையை உணர்ந்திருந்தான். மனைவிக்கு தன் மீதான காதலை பல மடங்கு புரிய வைத்த அந்த நான்கு நாட்களை நினைத்த மாத்திரத்தில் தவிப்பு வந்து ஒட்டிக்கொள்ள அதிகமாக மனைவியின் அருகாமையை தேடியது சேதுவின் நெஞ்சம். ஜான்சியின் தகவல் தொடர்பு நின்று போன 5வது நாள் காலை காதலியின் நினைப்பில் தலையணையை கட்டிக்கொண்டு இதழ்களை சிரிப்புடன் உறங்கிய நண்பனைக் கண்டு சுகனும் குணாவுக்கும் சிரிப்புத்தான் வந்தது. இருவரும் கண்களால் பேசிக்கொண்டு மெதுவாக சேதுவை நெருங்கினர். அன்றொரு நாள் செய்தது போலவே சுகன் தனது கையிலிருந்த டவலின் நுனியை சுருட்டி சேதுவின் காதில் விட அவன் கூச்சத்தில் நெளிந்தபடி ஜானு குட்டி வந்துட்டியா என்றபடி மறுபடியும் புரண்டு படுத்தான். சுகன் டவலின் நுனியை மறுகாதில் விடவும் ம் ஜானுமா என்று கிறக்கமாக அழைத்தபடி கையால் துழவி சுகனின் கையை பற்றி வேகமாக இழுத்து தன் மீது போட்டுக்கொண்டு கட்டிப்பிடிக்கவும் சுகன் ஐயோ ஐயோ விடுடா என்று கத்தவும் சரியாக இருந்தது. சுகன் போட்ட கூச்சலில் தூக்கம் முற்றிலும் தெளிந்து எழுந்தவன் அடச்சை எருமைகளா நீங்க இரண்டு பேருந்தானா என்று சலிப்புடன் சொல்லவும் அட பாவி என்னடா இப்படி கட்டிப்பிடிக்கிற, நான் கத்தலனா கந்தலாகியிருப்ப போலிருக்கே என்றதும் வெட்கமாக நெளிந்தவன் நைட்டெல்லாம் தூக்கமே வரலடா, ஜான்சிகிட்ட இருந்து மெசேஜ் எதுவும் வராம அவ நினைப்பாவே இருக்கு சுகன் என்றான். நண்பனின் மனம் புரிந்தது. ம்ஹும் இதுக்கெல்லாம் சரி வராது, வேலை கிடைக்கும் போது கிடைக்கட்டும், ஜான்சி வரவும் பேசி கையோடு கூட்டிட்டு வந்துட வேண்டியதுதான் என்று சுகன் சொல்லவும் குணா வேகமாக எழுந்து தான் போய் ஜான்சியை அழைத்து வருவதாக சைகையில் சொன்னான். டேய் டேய் கொஞ்சம் இரு குணா, அவ வீட்டுக்கு நாம போக முடியாது, எப்படியும் இன்னைக்கு அல்லது நாளைக்கு ஜான்சி சேதுவை தேடி வந்துடுவா, அப்புறம் திரும்பி அனுப்ப வேண்டாம், அவ அப்பன் தேடி வந்தா நாம சரியான பதில் சொல்லி அனுப்புவோம், என்ன ஒன்று நம்ம 3 பேரையுமே வேலையை விட்டு தூக்கிடுவான், நல்லு போகட்டுமே, தொழில் தெரிஞ்சவனுக்கு சிவகாசி மொத்தமும் வேலை கொட்டி கிடக்கு, வேற கம்பெனிக்கு போய் வேலை செய்யலாம் என்று சுகன் சொல்லவும் சேது நன்றியுடன் நண்பனின் கையை பற்றி கொண்டான். எந்தவித குழப்பமும் இன்றி நண்பர்கள் மூவரும் சிரிப்பும் அரட்டையுமாக பேசியபடி வேலைக்கு கிளம்பி சாப்பிட வந்து அமர்ந்தனர். மகன்களுக்கு சாப்பாடு வைத்த வள்ளி சீக்கிரமா மருமகளை கூட்டி வாங்கப்பா, எம்புட்டு நாளைக்கு தான் இந்த ஆத்தா ஆக்கி போட்டு தின்னுவீங்க என்றதும் நண்பர்கள் மூவரும் சேதுவை பார்த்து கண் சிமிட்ட சேது உணவு தட்டுக்குள் தலையை விடுபவன் போல் கவிழ்ந்து கொண்டான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.